மக்கள் யாத்திரையில் ஒரு அங்கமாக இன்றைக்கு காக்குச்சட்டை பேரணி வரவேற்பு நிகழ்ச்சியும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எதிர்காலம் வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு இங்கே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரையை கொடுக்க இருக்கிறார்கள் ஏனென்றால் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி தமிழகத்தின் அமர நிலையை இன்றைக்கு இந்த குளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நான் பார்க்க முடியும் ஏனென்றால் தமிழகம் எவ்வளவு மோசமான சூழல் இருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு குளத்தூர் சட்டமன்ற தொகுதியே சாரணம் ஒரு முதல்வர் தொகுதி என்றால் அந்த முதல்வர் தொகுதியில் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு உதாரணமான தொகுதியாக குளத்தூர் சட்டமன்ற தொகுதி இருக்க வேண்டும் ஆனால் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற மேயராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில என்ன சாதனை செய்தார் முதல்வர்களே நீங்கள் சொல்ல முடியுமா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் செய்தது என்ன தமிழகத்துக்கு செய்தது என்ன என்று நாங்கள் கேட்க விரும்பவில்லை தமிழகத்திற்கு நீங்கள் அநீதி அளித்துள்ளீர்கள் துரோகம் அளித்துள்ளீர்கள் லஞ்சம் லாவணிய ஊழல் ரவுடி ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலாவது மூன்று முறை தேர்ந்தெடுத்த இந்த வாக்காளர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் குறிப்பாக ஒரு ஐந்து பிரச்சனைகள் மட்டும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஐந்து நிமிடத்தில் என்னுடைய உரையை முடிக்கிறேன் இந்த பேப்பர் மில் சாலை இருந்து இந்த பேப்பர் மில் சாலை பதினைந்து ஆண்டு காலமாக விரிவுபடுத்தப்படவில்லை அதே போன்று பல்லவன் சாலை சுடுகாடு பதினைந்து ஆண்டுகளாக எம்எல்ஏவா இருக்கிறார் ஆனால் அந்த சுடுகாடு தமிழகத்தின் மிக மோசமான சுடுகாடாக இருக்கிறது ஒரு கூட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சரியாக இல்லை இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு முதல்வராக இருக்கிறீர்கள் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை கட்டித்தரவில்லை ஒரு நல்ல கல்லூரியை கட்டித்தரவில்லை இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு அதாவது விளையாட்டு திடல் மாணவர்கள் குழந்தைகள் இருக்கின்ற விளையாட்டு திடலில் கூட இன்றைக்கு ஊழல் நடந்திருக்கிறது சாலைகளிலே ஊடல் குலத்தூர் தொகுதி என்றாலே ஊடல் மையமாக இன்றைக்கு இருக்கிறது இதற்கெல்லாம் முடிவு கட்டத்தான் இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்திருக்கின்றார்கள் குலத்தார் சட்டமன்ற தொகுதி மக்கள் அனைவருமே அண்ணாமலை அவர்களை கூப்பிடுங்கள் குலத்தூர் சட்டமன்ற தொகுதியை காப்பாற்றுங்கள் என்று இன்றைக்கு கேட்டதன் வாயிலாகத்தான் நாங்கள் குலத்தூர் சட்டமன்றத் தொகுதியில மாநிலத்தலைவர் அண்ணாமலையவர்களை நாங்கள் வரவேற்றிட்டோம் சட்ட சபையில் சட்ட சபையில் இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை விமர்சித்த ஒரே காரணத்திற்காக திமுகவும் அதிமுகவும் ரகசிய கூட்டணி அமைத்து அவரை விமர்சித்த ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு அவருக்கு ஒரு இருக்கை வழங்கி இருக்கிறார்கள் இதை விட கேவலம் இல்லை எத்தனை ஊழல் கூட்டணிகள் எத்தனை ரகசிய கூட்டணிகள் அமைத்தாலும் தமிழகத்தில் ஆட்சி மாற்ற நிகழ்வது நிச்சயம்